நீங்க twelfth standard computer science ஸ்டூடெண்டா? அப்ப இந்த வீடியோ உங்களுக்கானது. இந்த வீடியோ என்ன போறோம்னு பார்த்தீங்கன்னா, twelfth standard quarterly examination two thousand twenty த்ரீல twelfth computer சயின்ஸோட கொஸ்டின் பேப்பர் அனாலிசிஸ் தான் பார்க்க போறோம். இந்த கொஸ்டின் பேப்பர் அனாலிசிஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. இது ஃபுல்லாக பார்த்துட்டு எக்ஸாம் நீங்க எப்படி அட்டன் பண்ணுறதை நீங்களே பிளான் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வேணும்னு நினைச்சீங்கன்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. இந்த வீடியோக்கு லைக் மறக்காம லைக் பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரிஞ்சபடி நம்மளுக்கு கொஸ்டின் பேப்பர் பேட்டர்ன் தெரியும். கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல நம்மளுக்கு என்னென்ன இருக்கும், மொத்தம் நம்மளுக்கு மொத்தம் செவன்டி ஃபைவ் மார்க்ஸ் தான் எக்ஸாமு. அதில் மொத்தம் ஃபோர் பார்ட்ஸ் இருக்கும். இல்லை பார்ட் ஒன் வந்து fifteen marks question, one marks எல்லாமே ஒன் மார்க்ஸா. அதுக்கப்புறமா பார்ட் டூல நைன் கொஸ்டின்ஸ் இருக்கும். அதில் சிக்ஸ் கொஸ்டின் நம்ம அட்டன் பண்ணணும். அந்த சிக்ஸ் கொஸ்டின்ல ஒரு question compulsory question. Next three மார்க்ஸ்ல three மார்க்ஸ்ல பார்த்தீங்கன்னா அதே மாதிரி நைன் கொஸ்டின்ஸ் இருக்கும். அதில் சிக்ஸ் கொஸ்டின் நம்ம எழுதணும். அதில் ஒரு கொஸ்டின் கம்பல்சரி கொஸ்டின். அதே மாதிரி தான் ஃபைவ் மார்க்ஸும். ஃபைவ் மார்க்ஸ்ல நம்மளுக்கு என்ன கொடுத்துருப்பாங்க, ஆன்சர் ஆல் the question கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு மொத்தம் ஃபைவ் கொஸ்டின்ஸ் இருக்கும். அதில் நம்மளுக்கு சாய்ஸ் இருக்கும், ஏபின்னு ரெண்டு சாய்ஸ் இருக்கும். அந்த சாய்ஸ்ல நம்ம ஏதாச்சும் ஒன்று சூஸ் பண்ணி நம்ம எழுதிக்கலாம். ஆனால் நம்ம அஞ்சு ஃபைவ் மார்க்ஸ் அட்டன் பண்ணணும். ஒரு ஃபைவ் மார்க் ஃபைவ் மார்க்ஸ். ஓகேவா? ஓகே, இது உங்களுக்கு டோட்டலாக எவ்வளோ, செவன் ஃபைவ் மார்க்ஸ். இப்போ நம்ம அனாலிசிஸ் ஆரம்பிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியும், ஒன் மார்க்ஸ்ல நம்ம ஃபுல் சிலபஸ் டென், நம்மளுக்கு போர்ஷன்ஸ்ல மொத்தம் டென் சாப்டர்ஸ் இருக்கா. அந்த டென் சாப்டர்ஸ்ல நம்ம ஃபுல் சிலபஸ் கவர் பண்ணாலும் நம்மளால என்ன பண்ண முடியும், டென்லேருந்து டுவெல் ஒன் மார்க்ஸ் தான் நம்மளால மினிமம் வந்து மேக்ஸிமம் அவ்வளோ அட்டன் பண்ண முடியும். ஒருவேளை உங்களுக்கு ஃபுல்லாக பேசிக் ஸ்ட்ராங்காக வச்சிருந்தீங்கன்னா, உங்களுக்கு லக் இருந்துச்சுன்னா உங்களால் ஃபிஃப்டின் அட்டன் பண்ண முடியும். ஓகேவா? அதனால கொஞ்சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போங்க, ஃபிஃப்டின் அட்டன் பண்ணுங்க. இப்போ நம்ம இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல தான் நம்ம அதிகமாக ஸ்கோர் பண்ண முடியும். ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரியோட கம்ப்யூட்டர் சயின்ஸ்ல நம்ம அதிகமாகவே எழுதி மார்க்ஸ் நம்ம அதிகமாக எடுத்து டோட்டலாக இன்க்ரீஸ் பண்ண முடியும். ஓகேவா? அதை மனசுல வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன் மார்க்ஸ் படி பார்த்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா ஃபங்க்ஷன்ஸ், அதில் ஃபர்ஸ்ட் லெசன்ல இருந்து கேட்டிருக்காங்க. ஃபங்க்ஷன்ஸ், ஃபோர் ஃபங்க்ஷன்ஸ், ஃபங்க்ஷன்ஸ் வந்து எக்ஸாக்ட்லி ரிசல்ட் சேம் ஆர்குமெண்ட் அந்த அந்த ஒன் மார்க்ஸ் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெக்ரெசிவ் ஃபங்க்ஷன் அதுல இருந்துலாம் கேட்டிருக்காங்க. அப்புறம் ப்ரோக்ராம்ஸ் உங்களுக்கு ஒன் மார்க்ஸ்ல கொடுத்துருவாங்க. ஓகேவா? அது வந்து நீங்க ஓன் கொஸ்டினா இருக்கும். அவங்க வந்து லைட் சேஞ்சஸ் கூட பண்ணுவாங்க. அது அவங்க அவங்களோட ஃப்ரீடம். அது அது நீங்க வந்து பார்த்து அட்டன் பண்ணுங்க. ஓகேவா? ப்ரோக்ராம் என்ன வரும்னு கொஞ்சம் யோசிச்சு அதுக்கப்புறமா அட்டன் பண்ணுங்க. அதே மாதிரி ஒரு ஒன் மார்க் வந்து அதிகமாக டைம் எடுத்துக்காதீங்க. அப்புறம் ஃபோர் ஆப்ஷன்ஸ் வந்து குழப்பமா இருந்துச்சுன்னா, ஒரு வேளை உங்களுக்கு தெரியல அப்படின்னா எல்லாத்தையுமே நீங்க லாஸ்ட்ல பார்த்துக்கலாம். கொஸ்டின் நம்பர் மட்டும் கரெக்டாக எழுதிட்டு வாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தெரியுது, நிறைய ப்ரோக்ராம்ஸ் கொஸ்டின்ஸ் தான் நிறைய இருக்கு ஒன் மார்க்ஸ்ல. அதாவது சில சில கொஸ்டின்ஸ் வந்து நம்மளுக்கு என்ன இருக்கும், ஃபில் இந்த பிளாங்க்ஸ் மாதிரி. இன் அப்புறம் லெவன்த் கொஸ்டின் பாருங்க, in Python strings are dash. ஓகேவா? இந்த மாதிரி நம்மளுக்கு இருக்கும். இதுல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு லாஸ்ட் ஃபிஃப்டீன்த் கொஸ்டின் பாருங்க, what is the use of types type function in Python. அந்த மாதிரி யூஸ்லாம் கேட்கறாங்க இல்லையா? அதெல்லாம் நமக்கு புக் பேக்ஸ்லேயே இருக்கு. நீங்க புக் பேக் ஃபர்ஸ்ட் எல்லா சாப்டர்ஸ்க்குமே முடிச்சிடணும், எதுவுமே விட்டு கூடாது. புக் பேக்ல நீங்க ஸ்ட்ராங்கா இருந்தாலே நிச்சயமா நீங்க தேர்ட்டில ஃபோர்டின் வரைக்கும் நீங்க அட்டன் பண்ண முடியும். சில ரெண்டு மூணு ப்ரோக்ராம் கொஸ்டின்ஸ் கேட்டாங்கன்னா அதை நீங்க ஒர்க் அவுட் பண்ணுங்க, யோசிச்சு எழுதுங்க. அது ஒரு பார்த்தீங்கன்னா பார்ட் டூ பார்ட் டூ நம்மளுக்கு டுவெண்ட்டி ஃபோர்த் கொஸ்டின் வந்து கம்பல்சரி இருக்கு. ஓகேவா? எனக்கு கேட்டா நான் என்ன சொல்லுவேன்னா, ஃபர்ஸ்ட் கம்பல்சரி கொஸ்டின் நீங்க எழுதுங்க, கொஸ்டின் பார்ட் ஒன் போட்டு அதுக்கப்புறம் மீதி ஃபைவ் கொஸ்டின்ஸ் எழுதுங்க. ஓகேவா? ஓகே, மொத்தமா நான் சிக்ஸ் அட்டன் பண்ணா நம்ம கம்பல்சரி கொஸ்டின் அட்டன் பண்ணிடணும். கம்பல்சரி கொஸ்டின் வந்து உங்களுக்கு ஒரு வேலை டவுட்டா இருக்கு தெரியல அப்படின்னா அதை நீங்க லாஸ்ட்ல பாத்துக்கலாம். இல்ல நம்மளுக்கு கேட்ட பாத்தீங்கன்னா அவுட்புட் கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி அவுட்புட் கேட்கறது அதிகமா வரும். அதே மாதிரி த்ரீ மார்க்ஸ்ல பாத்தீங்கன்னா அதுக்கும் அவுட்புட் தான் கேட்டிருக்காங்க. தேர்ட்டி தேர்ட் கொஸ்டின் வந்து கம்பல்சரி கொஸ்டின். ஓகேவா? அதுல என்ன கேட்டிருக்காங்க, அவுட்புட் கேட்டிருக்காங்க. அப்ப நிச்சயமா நீங்க என்ன பண்ணணும், ப்ரோக்ராம் அவுட்புட் என்னெல்லாம் வரும் அப்படின்னு நிறைய ப்ரோக்ராம்ஸ் நீங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போகணும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம கொஸ்டின்ஸ் எங்கெங்க வந்திருக்குன்னு பார்க்கலாம். Write the interference you get from x is equal to fifty six. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இருந்து வருது. ஆக்சஸ் கண்ட்ரோல், ஓகேவா, அதெல்லாம் வருது. அதுக்கப்புறம் different modes you can be use to test Python programs, ஓகேவா. இதெல்லாம் ஃபர்ஸ்ட் ஃபைவ் சாப்டர்ஸ்க்குள்ளே இந்த கொஸ்டின்ஸ்லாம் வந்துருது. அப்புறம் write the syntax of if and if else set statement, ஓகேவா. இதெல்லாம் கண்ட்ரோல் ஸ்ட்ரக்சர் சிக்ஸ்த் சாப்டர்ல இருந்து வருது, ஓகேவா. இதெல்லாம் கண்ட்ரோல் ஸ்ட்ரக்சர்ஸ், அந்த லூப் வைல் லூப்லாம் வரும் இல்லையா, அந்த சாப்டர்ஸ். அதுக்கப்புறம் what will be the output of the program, அந்த உங்களுக்கு வந்து கம்பல்சரியிலே ஒரு அவுட்புட் ப்ரோக்ராம் வந்து கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி நம்மளுக்கு உள்ளே ஒரு அவுட்புட் ப்ரோக்ராம் கொடுத்துருக்காங்க. இது வந்து மேக்ஸிமம் வந்து அவங்க கொஞ்சம் ஈஸியாக ஒன் வேர்டில் வர மாதிரி தான் உங்களுக்கு ஆன்சர்ஸ் கொடுப்பாங்க. அதனால நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு எதுவும் பண்ண வேண்டாம். நீங்க நார்மலா அந்த சம்ம எப்படி பண்ணணும்னு ப்ரொசீட் பண்ணுன்றதை உங்களோட நாலேஜ் வச்சு போட்டு பாருங்க, நிச்சயமா உங்களுக்கு வரும். அப்புறம் எந்த கொஸ்டினும் நீங்க விடாதீங்க, எதுவுமே ஸ்கிப் பண்ணாதீங்க. ஒரு வேளை தெரியலனா அதை லாஸ்ட்ல எழுதிக்கலாம். கொஸ்டின் நம்பர் ப்ராப்பரா பார்த்து எழுதுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பார்ட் த்ரீ, பார்ட் த்ரீல what is selector, அப்புறம் what is parts of program, இதெல்லாம் கேட்டிருக்காங்களா. இல்ல ஃபர்ஸ்ட் ஃபைவ் சாப்டர்ஸ்க்குள்ளே இதெல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா list the characteristics of an algorithm. இது என்ன சாப்டர்ல வருது? ஆல்கரிதம் நம்ம ஃபோர்த் சாப்டர் படிச்சிருக்கோமா, ஆல்கரிதம் ஸ்ட்ராட்டஜி அதுல வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா explain ternary operator with examples. இந்த ஆபரேட்டர்ஸ்லாம் நீங்க எங்க படிச்சிருக்கோம்? ஆபரேட்டர்ஸ்லாம் நம்ம ஃபிஃப்த் சாப்டர்ல படிச்சிருக்கோம். Okay, Python variables and operators இருக்குல்ல, அந்த சாப்டர்ல படிச்சிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா syntax of while loop, while loop control structures இருக்குல்ல, சிக்ஸ்த் சாப்டர் அதுல இருந்து வந்திருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா rules of local variable, local வேரியபிளோட rules, okay, அது நம்மளுக்கு ஸ்கோப்ல வருது, ஸ்கோப் லெசன்ல வருது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா write short about following suitable examples, இது நம்மளுக்கு செவன்த் சாப்டர்ல வருது, ஓகேவா. இது நீங்க படிச்சிருங்க. செவன்த் சாப்டர்ல பைத்தனோட ஃபங்க்ஷன்ஸ்லாம் இருக்கு. அந்த ஃபங்க்ஷன் வச்சு உங்களுக்கு நிச்சயமா கேட்பாங்க. டீடைல் ஆன்சர்ஸ்லேயே ஒன்று இருக்கு, நம்ம பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதுலயும் ப்ரோக்ராம்ஸ் கேட்கறாங்க. என்ன கேட்கறாங்க? மோஸ்டா அவுட்புட் தான் கேட்கறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து மூணு அவுட்புட் கேட்கறாங்க பாருங்க, thirty one, thirty two, thirty three, ஓகேவா. அந்த கம்பல்சரி கொஸ்டின் ஒரு அவுட்புட் தான், ஓகேவா. நிச்சயமா நீங்க இதை அட்டன் பண்ணலாம். அதே மாதிரி ஒரு டாட், ஸ்பேஸ், கமா இது எல்லாமே நீங்க பார்த்து அதுக்கப்புறம் அந்த கேஸ் சென்சிட்டிவா இருக்கும் நம்மளுக்கு பைத்தன், அதனால எல்லாமே கரெக்டாக பார்த்து எழுதுங்க. அவுட்புட்னு போட்டு அவுட்புட் எழுதுங்க, ஓகேவா. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்ம டீடைல் ஆன்சர்ஸ் போயிடலாம். பார்ட் ஃபோர்ல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேர்ட்டி ஃபோர்ல இருந்து தேர்ட்டி எயிட் வரைக்கும் நம்மளுக்கு ஃபைவ் மார்க்ஸ் இருக்கு. அதில் ஏபின்னு தனித்தனியா இருக்கு. அந்த ஏபிலேயே டூ மார்க்ஸ் த்ரீ மார்க்ஸா பிரிச்சு பிரிச்சு கொடுத்துருக்காங்க, ஓகே. இதுதான் கெமிஸ்ட்ரியிலே பண்ணுவாங்க, பிசிக்ஸ்லேயும் பண்ணுவாங்க. அதனால இது நார்மல் தான். இல்ல பார்த்தீங்கன்னா what are parameters, அப்புறம் short note on parameters with type with type, இது நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் டீடைல் ஃபர்ஸ்ட் சாப்டர்ல இருக்கு, ஓகேவா. அதுக்கப்புறம் எல்இபிஜி ரூல் வித் எக்ஸாம்பிள் கேட்டிருக்காங்க, ஓகேவா. எல்இபிஜி ரூல் நம்மளுக்கு தெரியும், அது இதுல வருது, ஸ்கோப்பிங்ல வருது, ஓகே. ஸ்கோப்ல ஸ்கோப் லெசன்ல வருது. என்னது தேர்ட் சாப்டர். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா explain about linear search algorithm, algorithm with examples, எக்ஸாம்பிள்ஸோட நீங்க படிச்சே ஆகணும். அப்புறம் லீனியர் சர்ச் ஆல்கரிதம், அப்புறம் அந்த பபிள் சார்ட், ஓகேவா. அதுக்கப்புறம் பைனரி, இந்த மாதிரி இருக்கிற ஆல்கரிதம் சர்ச் இந்த வந்து நீங்க படிச்சுதான் ஆகணும். ஏதாச்சும் ஒன்று ஒன்று வந்துடும், ஓகேவா. ஒன்று பபிள் சார்ட் வரும், இல்ல பைனரி வந்துடும், இல்லைனா லீனியர் சர்ச் வந்துடும், ஓகேவா. ஓகே, நிச்சயமா படிச்சிடணும், நீங்க ஸ்கிப் பண்ணக்கூடாது. நெக்ஸ்ட் இது எந்த லெசன்ல இருந்து வருது? லீனியர் சர்ச் வந்து ஃபோர்த் சாப்டர்ல இருந்து வருது, ஓகேவா. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டுவெண்ட்டி ஃபிஃப்த் கொஸ்டின்ல பி வந்து explain input and print function with example கொடுத்துருக்காங்களா, இது நம்மளுக்கு ஃபிஃப்த் சாப்டர்ல வருது, ஓகே. செகண்ட் டீடைல். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ்த் கொஸ்டின், அதுல write program to display all three digit of even numbers. இது நம்மளுக்கு ப்ரோக்ராமிங் இது லெசன்ல வருது. இது நீங்க ப்ரோக்ராம் வந்து நீங்க எழுதணும். அதுக்கப்புறம் ப்ரோக்ராம் எழுதிட்டு அவுட்புட் வருதான்றதை செக் பண்ணிக்கோங்க, ஓகேவா. ப்ரோக்ராம் ஸ்கில்ஸ் உங்களுக்கு நிச்சயமா வேணும், நீங்க ப்ராக்டிஸ் பண்ணணும், ப்ராக்டிஸ் பண்ண தான் வரும். அதுக்கப்புறம் அதே தான் இந்த இந்த டீடைல் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ்ல வந்து நிச்சயமா நீங்க ஒரு ப்ரோக்ராம் அட்டன் பண்ணி ஆகணும். எந்த மாதிரி கேட்டிருக்காங்க பார்த்தீங்களா, வேற எதுவும் நீங்க சூஸ் பண்ண முடியாது. நீங்க ரெண்டுமே ப்ரோக்ராமா தான் இருக்கு, ஏவும் ப்ரோக்ராம் பியும் ப்ரோக்ராம், நிச்சயமா நீங்க எழுதிதான். அதுவும் இது வெறும் அவுட்புட் தான் கேட்கறாங்க. இப்போ கோட் ப்ரோக்ராம் கரெக்டா தப்பால கேட்கல, வெறும் அவுட்புட் கேட்கறாங்க. Next explain the following built in function அப்படின்னு தேர்ட்டி செவன் கொஸ்டின் கேட்கறாங்களா, ஃபங்க்ஷன்ஸ் அந்த லெசன்ல வருது. அதுக்கப்புறம் explain the about string operators in Python with suitable examples, இதுல தான் எயிட் சாப்டர்ல வருது, ஓகேவா. அது பில்ட் இன் ஃபங்க்ஷன் வந்து செவன் சாப்டர், அதுக்கப்புறமா Python and suitable string operators வந்து எயிட் சாப்டர். ஓகேவா? இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது ஏற்கனவே சொன்ன இல்லையா, ஃபங்க்ஷன்ஸ் பத்தி நம்மளுக்கு பில்ட் இன் ஃபங்க்ஷன்ஸ் கொடுத்து அது நம்மளோட அதோட எது எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லுவாங்க. பில்ட் இன் ஃபங்க்ஷன் என்னென்னு எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லுவாங்க. நிச்சயமா இந்த டீடைல் இம்பார்ட்டன்ட் படிச்சிருப்பாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா தேர்ட்டி கொஸ்டின்ல ஏ ஏ கொஸ்டின் பார்த்தீங்கன்னா what is set in Python and explain the following set operation with suitable examples கொடுத்துருக்காங்க. யூனியன், இன்டர்செக்ஷன், டிஃபரன்ஸ் இது நிச்சயமா கேட்பாங்க, நீங்க படிச்சிட்டு போகணும். இதே மாதிரி செட்ஸ் ரிலேட்டட் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருக்கும். நம்ம ஏற்கனவே ஒன்று பார்த்தோம் இல்லையா, டூ மார்க்ஸ் த்ரீ மார்க்ஸ் நம்ம ஒன்று பார்த்துருப்போம். அதில் டீடைல் ஆன்சர்ஸ் நம்மளுக்கு கேட்டிருக்காங்க. அதனால செட்ஸ் நீங்க விட்டாதீங்க, செட் ஆபரேஷன்ஸ் நீங்க படிச்சிட்டு போகணும். Next tuple, what find output of the following pro Python program கொடுத்துருக்காங்க. அதில் டியூபிள் வச்சு ஒரு சம் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இது என்னது அவுட்புட் தான் கேட்கறாங்க. இது இல்லைன்னா அது. அப்போ நீங்க செட் ஆபரேஷன்ஸ் நீங்க படிச்சிடலன்னா நீங்க என்ன பண்ணணும், ப்ரோக்ராம் எழுதி தான் ஆகணும். ஓகேவா? ஒருவேளை அந்த ப்ரோக்ராம் தெரியலனா உங்களால என்ன பண்ண முடியும்? அப்போ செட் ஆபரேஷன் தான் நீங்க படிச்சிருக்கணும். ஃபுல் கொஸ்டின் பேப்பர் நமக்கு என்ன தெரியுதுன்னா நம்மளுக்கு ப்ரோக்ராமிங் வந்து ப்ராக்டிஸ் பண்ணிட்டு போகணும். நிச்சயமா அதுல இருந்து நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு. ஓகேவா? பேசிக் நாலேஜ் நம்ம படிச்சதுல இருந்து சின்ன சின்ன நாலேஜ் வச்சு ஈஸியாக சம்ஸ்லாம் கொடுக்குறாங்க. நீங்க பார்த்தீங்கன்னா ஒன் லைன் ஆன்சர் தான் இருக்கும். ஆனால் அதுக்கு இவங்க பார்த்தீங்கன்னா five marks, three marks, two marks அந்த மாதிரி. ஓகேவா? ஓகே, இது வந்து ஃபர்ஸ்ட் நீங்க பண்றீங்கன்னா கொஸ்டின் பேப்பரை வந்து ஃபுல்லாக ரீட் பண்ணுங்க. ரீட் பண்ணிட்டு உங்களுக்கு என்ன தெரியுன்றதை பிரிச்சு வைங்க. எனக்கு தெரியுன்றதை வந்து டக்குன்னு பெல் அடிச்ச உடனே ஸ்டார்ட் பண்ணுங்க. எக்ஸாம் ஸ்டார்ட் ஆனே எழுதிருங்க. அதுக்கப்புறமா என்ன பண்றீங்கன்னா எக்ஸாம் வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு முன்னாடி முடிச்சிருங்க. முடிச்சதுக்கு அப்புறமா என்னென்ன எழுதிருக்கீங்கன்றதை செக் பண்ணுங்க. ஏதாவது விட்டுருக்கீங்களான்னு பாருங்க. கொஸ்டின் பேப்பர் தப்பா எழுதினா அதை வந்து சரி பண்ணுங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் ஒன் மார்க்ஸ் நீங்க கரெக்டாக எழுதிருக்கீங்களா இன்னொரு இன்னொரு வாட்டி கிராஸ் செக் பண்ணுங்க. ஓகே, அதே மாதிரி ப்ரோக்ராம்ஸ் அவுட்புட். ஓகேவா? அது ஒரு வாட்டி கிராஸ் செக் பண்ணுங்க. எல்லாமே அதான் லாஸ்ட்ல பண்ண வேண்டியது. ஓகேவா? ஓகே, ஒன் மார்க்ஸ் ப்ரோக்ராம்ஸ் அதெல்லாம் நீங்க கொஸ்டின் நம்பர் எல்லாமே லாஸ்ட்ல பார்க்கணும். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அதுக்கப்புறமா நீங்க நீட்டாக சப்மிட் பண்ணுங்க. நிச்சயமா உங்களால நல்லாவே ஸ்கோர் பண்ண முடியும். நல்ல மார்க்ஸ் போடுவாங்க. Thank you. இதே மாதிரி நிறைய வீடியோஸ் நீங்க வேணும்னு நினைச்சீங்கன்னா welearn சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.